நமச்சிவாய போற்றி, நாதந்தால் போற்றி. ஓம் நமச்சிவாய. இன்று நாம் காண உள்ளது சனி பிரதோஷம், தோஷங்களை போக்கும் சனி பிரதோஷம். அதாவது இந்த மார்கழி மாதம் 13ஆம் நாள் சனி பிரதோஷம் வருகிறது. அதாவது 28/12/2024 சனிக்கிழமை, அனுச நட்சத்திரம் சனி பிரதோஷம் சேர்வது ரொம்ப சிறப்பு. சனி பகவானின் நட்சத்திரங்கள் ஒன்றான அனுச நட்சத்திரம் அன்றும் சனிக்கிழமை அன்றும் பிரதோஷம், இது மூன்றும் சேர்வது அனைத்து தோஷங்களையும் போக்கும். குறிப்பாக ஏழரை நாட்டு சனி நடந்து கொண்டிருப்பவர்கள், அதாவது மகரம், கும்பம், மீனம், அது மட்டுமல்லாமல் கடகராசிக்கு அஷ்டமத்து சனி, சிம்ம ராசிக்கு கண்ட சனி, அதே சமயம் விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, இந்த சனி தாக்கம் உள்ளவர்களும் சனி தசை சனி புத்தி நடப்பவர்களும் இந்த நாளிலே சென்று பரிகாரம் செய்து கொள்ள ரொம்ப சிறப்பு. அதே சமயம் நீண்ட நாள் கடன் சுமையில் உள்ளவர்களும் சுபகாரியம் தள்ளி தள்ளி போகிறது என்பவர்களும் நீண்ட நாள் பிரச்சனை உள்ளவர்களும் இந்த நாளிலே சென்று சிவாலயத்தில் சென்று முதலில் சிவபெருமானுக்கு நந்தி பெருமானுக்கு பாலும் விபூதியும் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அத்தனை தோஷம் நீங்கும். அதன் பிறகு வன்னி மரத்தோடு உள்ள விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் பெருமானுக்கு முடிந்தவர்கள் அருகம்புல் மாலையோ அல்லது வெள்ளை இருக்க இலை இருக்குதா இல்லை இலை அல்லது எருக்கும் பூ மாலை, அந்த வெள்ளை இருக்கும் மாலை சாற்றியோ, அப்படி இல்லாதவர்கள் வெற்றி வேர் மாலையை கட்டி பன்னீரில் ஊற வைத்து அதனை சாற்றி அந்த விநாயகர் பெருமானுக்கு சாற்றி அவருக்கு சூர தேங்காய் உடைத்து 2 தீபம் ஏற்றி வைத்தால் அத்தனை பிரச்சனையும் தீரும். நீண்ட நாள் கடன் தீரும், நீண்ட நாள் நோய் தீரும். இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடியது மட்டுமல்ல, அனைத்து தோஷங்களும் நீங்கி சுபகாரியமும் கடன் சுமை தீரும். அதோடு அதன் பிறகு சனி பகவான் குருநாதரான பைரவருக்கு அன்றே சென்று 19 மிளகு ஒரு சிகப்பு துணியில முடிக்கட்டி அல்லது கருப்பு துணியில முடிக்கட்டி 2 தீபம் ஏற்றினால் ஒன்று சிகப்பு ஒன்று கருப்பு, இதிலே தீபம் ஏற்றி பைரவரை வேண்டிக் கொண்டால் அத்தனை பிரச்சனைகள் தீரும். அதன் பின்பு சனி பகவான் சன்னதிக்கு வந்து சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி 9 வலம் வந்தால் உங்கள் பிரச்சனை அனைத்தும் தீரும். இது கண்கூடா கண்ட உண்மை. இது சனி பிரதோஷம் 28/12/2024. இது ரொம்ப விசேஷம். தோஷங்கள் அனைத்தும் நீங்கி செல்வம் சேரும். அதுக்கு அடுத்தபடியாக அமாவாசை, அதாவது திங்கட்கிழமை வருவது சோமவார அமாவாசை. இது மிக மிக பிரசித்தி பெற்ற ஒன்று. சோமவாரம் அமாவாசை சிறப்பான ஒன்று. மார்கழி மாதத்திலே மூல நட்சத்திரம் அமாவாசை வருவது சோமவாரத்தில். இது ராகு கேது பிரித்தி பரிகாரம். அரச மரத்தடியிலும் ஆலமரத்தடியிலும் வேப்ப மரத்தடியிலும் உள்ள சர்ப்பங்களுக்கு பால் அபிஷேகம் செய்து அந்த அவர்களுக்கு முறையான புஷ்பம் சாத்தி தேங்காய் பழம் வைத்து அந்த அந்த அரச மரமோ அல்லது ஆலமரமோ வேப்ப மரத்தோடு உள்ளவர்களுக்கு முடிந்தவர்கள் 108 சுற்றுவார்கள். முடியாதவர்கள் அவர்கள் சக்தி கேட்ட மட்டும் புத்திர சந்தான பாக்கியம், ராகு கேது தோஷம் பரிபூர்ணமாக நீங்கி விரைவிலே சுபகாரிய அதாவது திருமணம் நடைபெறும். இதற்கு ஒரு கண்கூடா கண்ட உண்மை. மேலும் அது மட்டுமல்ல, பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். நீண்ட நாள் புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் புத்திர பேர் கிடைக்கும். இது காலை நேரத்தில் செய்து ரொம்ப சிறப்பு. அன்று மாலையோ அல்லது அன்று ஆஞ்சநேயர் கடன் சுமை, துஷ்ட சக்தி, தீய சக்தி அனைத்து நீங்க அன்னை அனுமன் ஜெயந்தி என்று கூறுவார்கள். இது மூல நட்சத்திரம் அமாவாசை தனித்தனியாக வரும். இந்த ஆண்டு இரண்டும் சேர்ந்து ஒரே நாளில் வந்துள்ளது, ரொம்ப விசேஷம். மூல நட்சத்திரமும் அமாவாசையும் அதுவும் சோமவாரத்தில் வந்துள்ளது, ரொம்ப சிறப்பு. அந்த நாளிலே அனுமன் ஜெயந்தி ஆஞ்சநேயரை சென்று பிரச்சனை உள்ளவர்கள் வெத்தலை மாலை சாத்தலாம் அல்லது வடமாலை சாத்தலாம். முடிந்தவர்கள் வெண்ணெய் காப்பு வைத்து வழிபடலாம். விநாயகர் அதாவது ஆஞ்சநேயரை சூரிய தேங்காய் விட்டு தீபம் ஏற்றி அவரை வலம் வந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பது ஒன்று. முடிந்தவர்கள் 108 முறை ஸ்ரீ ராமஜெயம் எழுதி அனுமனுக்கு சாத்தி உங்கள் கோரிக்கை என்னவோ அதை அனைத்தும் தீர வேண்டும் என்று, கடன் சுமை தீர வேண்டும், வீட்டில் செல்வம் சேர வேண்டும், சுபகாரியம் நடக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று இந்த இரண்டத்தையும், அதாவது அனுமன் ஜெயந்தி சோமவாரம் அன்றும் அதே போல் சனி பிரதோஷம் சனிக்கிழமை செய்து அனைத்து பிரச்சனைகள் நீங்கி கடன் சுமை நீங்க வேண்டும், செல்வம் சேர வேண்டும், நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவன் அருளோடு அனைத்து நல்லபடியாக கிடைக்கும். எல்லோரும் சென்று தோஷங்கள் நீக்குவது சனி பிரதோஷம், சுமைகளை தீர்க்குவது அனுமன் ஜெயந்தி. யூடியூப் நேயர்களே, அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.